ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து என்ன பார்க்கலாம் பார்த்தீங்கன்னா பச்சை பட்டாணி சாதம் வந்து எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். நான் பார்த்தீங்கன்னா பச்சை பட்டாணி வந்து எடுத்திருக்கேன். அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்வீட் கார்ன் வந்து ஒரு அரை ஸ்வீட் கார்ன் எடுத்து நல்லா உளிச்சு வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா புதினாவும் கொத்தமல்லியும் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டம்ளர் மட்டும் அரிசி ஊற வச்சு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு தக்காளி, ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய். இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஒரு டம்ளர் அரிசிக்கு வந்துட்டு இத்தனை பொருட்களும் தேவைப்படுது. இப்போ வாங்க நம்ம எப்படி சமைக்கிறதுன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்திங்கன்னா அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கிறேன். நான் ஒரு அரை டீஸ்பூன் போல் நெய் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் வந்துட்டு எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், அது ரெண்டும் வந்து நல்லா ஹீட் ஆகட்டும். இப்போ பார்த்திங்கன்னா புதினாவும் கொத்தமல்லியும் சேர்த்துக்கலாம். நல்லாவே சூடாயிடுச்சு. இப்போ கொத்தமல்லி புதினாவும் சேர்த்துக்கலாம். இப்போ வந்துட்டு வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிடலாம். இப்போ அது வணங்கிட்டு இருக்கு வதங்கிட்டு இருக்கும்போதே நம்ம உப்பு சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ வந்து நாம் ஒரு பச்சை மிளகாய் வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். காரத்துக்கு இந்த பச்சை மிளகாயே போதும். நல்லா வந்து பொன்னிறமாக நல்லா வதங்கணும். இப்போ பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ வந்து நாம் புளிச்சு வச்சுருக்கிற பச்சை பட்டாணி, ஸ்வீட் கார்ன் இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுறலாம். அந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ பார்த்திங்கன்னா இது இது கூடவே நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சோம் இல்லையா, அந்த தக்காளி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டுறலாம். நம்ம உப்பு சேர்த்துட்டு இப்போ மஞ்சத்தூள் தேவைன்னா கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ நான் மஞ்சத்தூள் சேர்க்க போகிறேன். வேணும்னா நீங்கள் தயிர் கூட கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் தயிர் ச போடலை, அதனால் மஞ்சத்தூள் மஞ்சத்தூள் மட்டும் சேர்த்துக்கிறேன்.
ஒரு கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் போல் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா வதக்கி விட்டுடலாம். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்துட்டு உப்பு சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு அரிசி போட்டு குக்கரை மூடி வச்சோம்னா சாப்பாடு சூப்பராக ரெடி ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ தான் சிம்பிளான பச்சை பட்டாணி சாதம். நான் வந்து மிளகாத்தூள் சேர்க்கல, போதும், இந்த காரமே போதும். ஒரு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன், இதுவே நல்லா காரமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது பாருங்கள், தக்காளி இது எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து ஒரு டம்ளர் அரிசிக்கு நம்ம ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்துக்க போகிறோம். இப்போ வந்து ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்தாச்சு, ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அரிசி சேர்த்துக்கலாம். பார்த்திங்கன்னா நான் அரிசி வந்து வாஷ் பண்ணி வச்சுட்டேன். இப்போ வந்து நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு உப்பு கரெக்டாக இருக்கா நம்ம குக்கரை போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா குக்கர் போட்டு மூடிக்கலாம். இப்போ குக்கர் மூடி வச்சு விசில் போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ மூணு விசில் வந்ததும் நம்ம வந்து சாப்பாடு எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், சூப்பராக புலாவ் வந்து ரெடி ஆயிடுச்சு. சிம்பிளான பச்சை பட்டாணி புலாவ் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.